அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி அல்லதி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஅ்மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி. அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்றைய தினம் ஜும்ஆவுடைய நாள் ஃபஜ்ருடைய தொழுகைக்கு பின் மூன்று தடவை இந்த துஆவை ஓதுங்கள். நீங்கள் கையேந்தி இந்த துஆவை கேட்டால் அல்லாஹ் உங்களுடைய துஆவை கபூல் செய்வான். நீங்கள் எதை கேட்டாலும் அல்லாஹ் அதனை பூர்த்தி செய்து தருவான். ஒரு சஹாபியினுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு சம்பவம். நபி அவர்கள் இந்த துஆவை கற்றுக் கொடுத்தார்கள். அவர்கள் அல்லாஹ்விடத்திலே கேட்டார்கள். அவர்களுடைய வாழ்க்கையில் உள்ள அனைத்து விடயங்களையும் அல்லாஹ் சீராக்கி வைத்தான். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த துஆ மிக முக்கியமான ஒரு துஆவாக இருந்து கொண்டிருக்கின்றது. அதுவும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபஜ்ருடைய தொழுகைக்கு பின் மூன்று தடவை இதனை ஓதி வருமாறு அந்த சஹாபிக்கு கூறினார்கள். நாம் இன்றைய தினம், அதாவது ஜும்ஆவுடைய நாள் ஃபஜ்ரிலிருந்து நாம் இதனை ஆரம்பம் செய்வோம். நிச்சயமாக அல்லாஹ் நம்முடைய எல்லா விடயங்களையும் சீராக்குவான். ஒரு சஹாபி வருகிறார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே. வயது முதிர்ந்த ஒரு சஹாபி. அவர் வந்து நபி அவர்களிடத்திலே கேட்கிறார்கள், யா ரசூலுல்லாஹ், எனக்கு கண் பார்வை குறைந்திருக்கிறது, ஆரோக்கியமில்லாத வாழ்க்கை எனக்கு இருக்கிறது, அதே போன்று என்னுடைய வாழ்க்கையில் பரக்கத்தில்லை, நல்ல வருமானம் இல்லை என்று கேட்ட பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபிக்கு கற்றுக் கொடுக்கிறார்கள், இந்த துஆவை ஒவ்வொரு நாளும் ஃபஜ்ருடைய தொழுகைக்கு பின் மூன்று தடவை ஓதி வாருங்கள், அல்லாஹ் உங்களுடைய எல்லா பிரச்சனைகளையும் அல்லாஹ் நீக்குவான் என்று அந்த சஹாபிக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுக்கிறார்கள். அந்த சஹாபியும் அதனை ஓதி வருகிறார்கள். சில காலம் கழித்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபியை சந்தித்த பொழுது அந்த சஹாபி கூறுகிறார்கள், நான் இந்த துஆவை ஓதினேன், இப்பொழுது என் கண் பார்வை விளங்குகிறது, அதே போன்று என்னுடைய எல்லா நிலைமைகளும் சீராகிவிட்டது. இப்பொழுது அல்லாஹ் என்னுடைய பொருளாதாரத்திலும் பரக்கத் செய்திருக்கிறான் என்று இந்த சஹாபி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே கூறினார்கள். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அந்த சஹாபிக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்த துஆ என்னவென்றால், அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக மிம்மா இந்தக وأفض علي من فضلك وانشر علي من رحمتك وأنزل علي من بركاتك. மீண்டும் ஒரு முறை இந்த துஆவை ஓதுகின்றேன். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக மிம்மா இந்தக وأفض علي من فضلك وانشر علي من رحمتك وأنزل علي من بركاتك. இதனுடைய பொருள் என்னவென்றால், யா அல்லாஹ், உன்னிடம் உள்ளத்திலிருந்தும் உன்னிடம் கேட்கிறேன், உனது கருணையை என் மீது பொழியச் செய், என் மீது உனது அருட்கொடையை பரப்பிடு, என் மீது உனது பரக்கத்தை இறக்கி வை என்று பொருள்படக்கூடிய இந்த துஆவை தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபிக்கு கற்றுக் கொடுத்தார்கள். நாமும் இதனை ஓதுவோம். நிச்சயமாக அல்லாஹ் நம்முடைய எல்லா விடயங்களையும் சீர்